பிஜிலி ரமேஷ் வந்து இப்போ உடம்பு சரியில்லை, எல்லாருக்கும் தெரியாது. இப்போ நான் வந்து அவர் வீடியோ எல்லா வீடியோவும் பார்க்குறேன். அவர் வந்து கமெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுமாதிரி வந்து பாலா கிட்ட உதவி செய்யுங்க, அவர் எதாவது செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்டில் அதை பார்க்குறேன். அவங்களுக்கோசம் இந்த வீடியோ, அதாவது வந்து பிஜிலி ரமேஷ் அவரோட மனைவி கிட்ட வந்து பிஜிலி ரமேஷ் ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருக்காரு, இதுமாதிரி வந்து பாலா கிட்ட உதவி நான் ஒன்றா என்ன என்ன கேட்குறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவர் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாலா கிட்ட வந்து உதவி கேட்டிருக்காங்க. இது மாதிரி வந்து இது மாதிரி இருக்காப்புல ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க அப்படின்ட்டு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அவரோட மனைவி கிட்ட, இது மாதிரி வந்து என்னால் இப்போ முடியாதுங்க, இப்போ நான் வந்து கடன் அதிகமாக வாங்கிட்டேன், கடன் இருக்குது, அதனால் என்னால் இப்போ எதுவும் பண்ண முடியாது, பணம் கிடைச்ச உடனே நானே வந்து உதவி உங்களுக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதனால தான் பாலா வந்து அவரால் உதவி பண்ண முடியல இப்போதைக்கு. ஆனால் பணம் அவர் கிடைச்ச உடனே கண்டிப்பாக வந்து அவர் வந்து உதவி செய்வார். அதனால் பா ஏன் இது மாதிரி பாலா செய்யலைன்னு சொல்லிட்டு கமெண்டில் நிறைய பேர் போடாதீங்க. இருக்கிற உண்மை இதுதான்.